வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி வந்து இருமல் பற்றி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதாவது நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு இருமல் மோசமாக இருக்குது, தூங்கவே முடியல, படுக்கவே முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இது எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. அதனால தான் இதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது இருமலுக்கு வந்து இப்போ தொண்டை சளி பிடிச்சி இருமல் வந்து உடம்பு சரியில்லாமல் பாடி ஏக்கெலாம் வந்து உடம்பு வலிலாம் வந்து மூக்குலேருந்து தண்ணி ஒழுகி இதனாலனா இருமல் வந்து சளினால அப்படின்னு தெரியும். ஆனால் வந்து ரீஃப்ளக்ஸ் காஃப்னு ஒன்று இருக்குது. அதாவது அமிலம் ஜாஸ்தியாகி வயிறுலேருந்து அமிலம் கழுத்து வரைக்கும் வந்து அதனால் இருமல் வரும். அப்போ தொண்டையும் வலிக்கும். ஏன்னா அந்த அமிலம் வந்து தொண்டையும் கொஞ்சம் எரிச்சிரும். அதனால் அங்கேயும் வலி இருக்கும், சளியும் வரும், ஆனால் வெள்ளையாக வரும். ஸோ அதனால் அது கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இன்னொன்று என்னென்னா, கோல்டு அப்போ வந்து சளி அப்போ வந்து அந்த ஸ்ட்ரெஸ்னாலேயே ஆசிடும் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் இருமல்னால வரும் காஃப் இருக்கும். அது வந்து சளினால நினச்சிட்டு தப்பு தப்பாக நிறைய பண்ணுவாங்க. கஷாயம் குடிக்கிறது, சுடு தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணால் வந்து எதெல்லாம் நீங்கள் கோல்டுக்கு பண்ணுறீங்களோ அதெல்லாம் ரீஃப்ளக்ஸ் காஃபை ஜாஸ்தி பண்ணும். அதனால் உங்களுக்கு படுக்க முடியல அந்த அளவுக்கு இருமல் இருக்குன்னா it is likely to be reflux cough. அதாவது படுக்க முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா ரீஃப்ளக்ஸ் காஃபாக தான் இருக்க வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. அதனால் அமிலம்க்கு என்ன பண்ணுமோ, அசிடிட்டிக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும். கோல்டுக்கு பண்ணுறதை பண்ணக்கூடாது. கஷாயம் குடிக்கக்கூடாது, சுடு தண்ணி குடிக்கக்கூடாது, அந்த மாதிரி நிறைய பண்ணக்கூடாது. வணக்கம்.